உடனுக்குடன் நேரலை. சென்னை புறநகர் பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியதால் சேறும் சகதியுமாக சாலைகள் காட்சியளிக்கின்றன. இதனால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பத்மநாபன். பத்மநாபன், இப்ப சென்னையில சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது, அதுவும் மழைநீர் நிரம்பி வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது பற்றி விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. சென்னை புறநகர் பகுதியில் தொடர்ந்து மூன்று நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. மாலை நேரங்களில் தொடர்ந்து இரவு முதல் தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணமாக தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, அனகாபுத்தூர், பொழிச்சலூர் போன்ற பகுதிகளில் பெய்து வரும் கனமழையினால் இந்த பல்லாவரத்திலிருந்து குன்றத்தூர், பூந்தமல்லி செல்லக்கூடிய, ஸ்ரீபெரும்புதூர் செல்லக்கூடிய முக்கிய பிரதான சாலையான பம்பல் மற்றும் அனகாபுத்தூர், பொழிச்சலூர் பகுதியில் வந்து இந்த சாலை முழுவதுமே குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து இந்த தாம்பரம் மாநகராட்சி சார்பில் போடப்பட்ட இந்த சாலை வந்து குண்டு குழியுமாக காட்சி அளிக்கிறது. அதாவது தொடர்ந்து இவங்க இந்த பகுதியில் வந்து அதாவது பாதாள சாக்கடை பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த பணிகள் வந்து முழுமையாக நடைபெற இருப்பதால் இந்த பகுதி முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா குண்டும் குழியுமாக காட்சி அளிக்கிறது. தொடர்ந்து மூன்று நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வசிக்க மக்கள் வந்து இந்த மூன்று நாட்களாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில வந்து மழைநீர் வந்து வெளியேற்ற முடியாமல் இருக்கிறது. இதனால் வந்து வாகனங்களும் வந்து அடிக்கடிக்கு இந்த சேரும் சகதியில் இருக்கக்கூடிய வா இந்த பகுதியில் வந்து வாகன சிக்கல் சிக்கி இருக்கிறது. நேற்று முன்தினம் கூட ஒரு வேன் வந்து சிக்கியது. இன்று காலை அதிகாலை கூட இந்த இரண்டு வேன்கள் வந்து சிக்கியுள்ளது. உடனடியாக மா தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் வந்து அந்த வேனை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். தற்போது இந்த பகுதி வந்து முக்கிய பிரதான சாலையாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து சேரும் சகதியாக இருப்பதால், அதிலும் மழைநீரும் இருக்கிறதுனால் இந்த பகுதியில் வந்து கடந்து செல்வது ரொம்ப சிரமமாக இருப்பதால் பொதுமக்கள் ரொம்ப குற்றச்சாட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சாலையை சீரமைக்க வேண்டும், இங்க இருக்கக்கூடிய மழைநீரை அகற்ற வேண்டும் என்று இந்த தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் கோரிக்கை வைக்கின்றனர். இந்த பகுதியில் காலையிலிருந்து வேலைக்கு செல்பவர்களும் மற்றும் கல்லூரி பள்ளிகள் செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து மூன்று நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக இந்த பகுதியில முழுமையாக சாலை வந்து சீரமைந்துள்ளது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகுந்த சிரமம் அடைந்து வருகிறார்கள். அவர்கள் வெளியே கூட செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீரை அகற்ற வேண்டும், சாலையை சீரமைக்க வேண்டும் பொதுமக்களோட கோரிக்கையா இருக்குது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பத்மநாபன்.